வீடு வேணுங்களா? புதுசா உங்களுக்கு வீடு வேணுமா? கிரீன் ஹவுஸ்க்கு வாங்க.
வணக்கம் கோவை மக்களே, welcome to green Homes. இப்ப நம்ம பார்க்க போற வீடானது three point three six cents, அதாவது முப்பதே காலுக்கு நாற்பத்தி எட்டுங்கிற லேண்ட் டைமென்ஷன்ல டோட்டல் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கட்டப்பட்ட வீடு தான் பார்க்க போறோம். கேட்டட் கம்யூனிட்டியில முப்பது அடி தார் ரோடு ஃபெசிலிட்டியில இருக்கிற இந்த வீடானது ரொம்ப முக்கியமா திருச்சி ரோடு, அவினாஷி ரோடுக்கு ரெண்டுத்துக்கு சென்டரான ஒரு பிளேஸ்ல தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு மூணு பெட்ரூம் நாலு பாத்ரூம் ஃபெசிலிட்டி கொண்ட ஒரு வீடு. வெஸ்ட் ஃபேசிங் சைட்ல வடக்க பார்த்த மாதிரி தலைவாசல் கொண்டுள்ள இந்த வீடு உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். சாயில் பார்த்தீங்கன்னா இது ரெட் சாயில். உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒரு நாற்பது அடியில இங்க தண்ணி வந்துடும். நூற்றம்பது அடியில போர்வெல் கனெக்ஷன் போட்டு டெப்த் இறக்கிருக்கு. ஸோ இந்த ஏரியால ஆவரேஜாவே நாற்பதுல இருந்து அறுபது அடியிலேயே தண்ணி வந்துடும். சரி, Location எப்பேற்பட்ட லொக்கேஷன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயந்திரா சிபிசி ஸ்கூல்ல இருந்து three point two kilometre, Saint Joseph ஸ்கூல்ல இருந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர், உங்களுக்கு பிரிட்ஜ்வுட் ஸ்கூல் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல இருந்து just two point three kilometre தான். இதுவரை கிரீன் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேஷன் ஆயிட்டு இருக்கும். இந்த வீடு உண்மையிலேயே மூணு புள்ளி மூணு ஆறு சென்ட்டுங்கிறது ஒரு பெரிய லேண்ட் டைமென்ஷன் தான். அதுல ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடிக்கு கட்டப்பட்டிருக்கு. உங்களுக்கு வடக்க பார்த்த தலைவாசல் கொடுத்து நல்ல பெரிய போர்ட்டிகோ, ஹால் பதினாறுக்கு பதினாறு, கிச்சன், டைனிங் பதினாறுக்கு எட்டு. ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸான மூணு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட, வெளியிலையும் ஒரு வாஸ்துப்படி ஒரு வாயு மூலையில் ஒரு பாத்ரூம், நாலு பாத்ரூம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் வியூ பார்த்துருவோம். அடுத்து வீட்டுக்குள்ள ஒவ்வொன்றா நம்ம பிரீஃபாக பார்ப்போம். உங்களுக்கு வீட்டுக்கான ஹோம் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி தரலாம். S B I, Indian Bank, Canara Bank, I D B I, H D F C, so எல்லா மேஜர் பேங்க்ஸ்லையும் ஒரு ஃபோர்டீன் பேங்க்ஸில் நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஏற்கனவே நீங்கள் வீடு வாங்கி லோன் பண்ணியிருக்கீங்க, அதை கன்வெர்ட் பண்ணணும் எஸ்பிஐலையோ இல்லை இந்தியன் பேங்க், கனரா பேங்க்லேயோ பண்ணணும்னாலும் பண்ணி தரலாம். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டல், உங்களுக்கு காஃபி ப்ரௌன், சயான் டின் கொடுத்த மாதிரி ஒரு டைல்ஸ் எலிவேஷன் ஃப்ரண்ட் ஒர்க்கோட சேர்த்து நமக்கு கேட்டும் அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு கலர் கொடுத்துருக்கு. ஸோ ஃப்ரண்ட் கொஞ்சம் நல்லாவே லுக்காகவே இருக்குது. ஸோ பார்க்கிங் ஏரியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராட் பார்க்கிங், பத்தொம்போது அடிக்கு பதினொன்றரை அடி பார்க்கிங். ஸோ பார்க்கிங் ரொம்ப முக்கியமானது வீட்டுக்கு. இப்போ நம்ம வீடுனா இப்போ நம்ம ஒரு கார் வா வச்சுருக்கோம்னா நம்ம ஸ்பேசிஸாக கார் நிறுத்தணும். அதுக்கப்புறம் நமக்கு பைக்லாம் நிறுத்தணும்னா நமக்கு ஒரு ஸ்பேசிஸாக இருக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன் டைல்ஸும் ரொம்ப நல்லாவே இருக்குது. வால் டைல்ஸ், கிளிட்டரிங் டைல்ஸ். பார்க்கிங்க்கு உங்களுக்கு ரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ் உங்களுக்கு ஹெவி டியூட்டியில் கொடுக்கப்பட்டிருக்கு.
பார்க்கிங் ஏரியா உங்களுக்கு பத்தொம்போது அடி இருக்கிறதால ஸோ கார் பெரிய இன்னோவா கார் கூட ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் டூ தான். ஸோ நைன்டீன் ஃபீட் இருக்குது நமக்கு. பின்னாடி ஒரு நாலு கார் பைக்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான parking. At the same time லேண்டும் பெருசு, மூணு புள்ளி மூணு ஆறு சென்ட்டுங்கிறது பெரிய லேண்டு. தண்ணி தொட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பு பத்தாயிரம் லிட்டர் உங்களுக்கு நார்த் ஈஸ்ட்டு ஜலமொழியில் இருக்குது. செப்டிக் டேங்க்கும் ஒரு பத்தாயிரம் லிட்டர் கேப்பபிள். போர்வெல்லும் இண்டிவிஜுவலாக ஒரு நாற்பது அடியில் தண்ணி வந்துருச்சு, நூற்றம்பது வரைக்கும் போட்டிருக்கு. இப்போ நார்த் வெஸ்ட்டில், அதாவது வாயு மூலையில் அவுட் பாத் ஒன்று வாஸ்துப்படி கொடுக்கணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் நாலுக்கு ஏழுல ஒரு அவுட் பாத் கொடுத்துருக்கு. இந்த வீடு முழுக்க முழுக்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீடு. இந்த வீட்டுக்கு ஒயரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kundan ஒயரிங், சுவிட்சஸ்லாம் G M modular Switches கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Irugur தான். இருகூருக்கு பக்கத்துல தான் ஒண்டிப்புதூர்ல இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருபது ஏக்கர்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு வடக்க பார்த்த மாதிரி கட்டியிருக்கு. மெயின் டோர் டீ குட்ல ஃபினிஷ் பண்ணி வார்னிஷ் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டா கிளிட்டரிங் எஃபெக்டோட கிளாஸியா இருக்கு. கிரானைட்ல ரெண்டு ஸ்டெப்பின் கொடுக்கப்பட்டிருக்கு. பார்க்கிங்க்கு ஹை ரிஜிட் பார்க்கிங் டைல்ஸ் உங்களுக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ அந்த ஃப்ரெஞ்ச் விண்டோவோட இப்போ நம்ம மெயின் டோருக்குள்ள என்ட்ரு ஆக போகிறோம். ஸோ இந்த மெயின் டோருக்குள்ளே என்ட்ரு ஆகணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோயர் ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஒர்க்குக்கு உங்களுக்கு interior false ceiling work colour டிசைனோட உங்களுக்கு லைட் ஒர்க் கொடுக்கப்பட்டிருக்கு. அட் the same time இங்கே உங்களுக்கு இங்கே மட்டும் இல்லைங்க, சீலிங் ஒர்க் ஃபால் சீலிங் மேலே இருக்கிற செகண்ட் லான்ச் ஹாலுக்கு மேலேயும் உங்களுக்கு லைட் எஃபெக்டோட உங்களுக்கு ஃபால் சீலிங் ரொம்ப நல்லாவே இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் ஹால்ஸ் எல்லா இடத்துக்குமே ரொம்ப டெக்கரேட்டிவாக ரொம்ப நல்லாவே ஒரு ராயல் லுக் கூட இது பண்ணப்பட்டிருக்க வீடு இது. ஃப்ளிக்கர் ஆகிறது கேமில் எடுக்கிற ஒயிட் பேலன்ஸால். ஆக்சுவலாக நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லைட் ஃப்ளிக்கர்லாம் ஆகாது. கேமராவில் எடுக்கும்போது இந்த ஃப்ளிக்கரிங் நம்ம ஷூட் பண்ணும்போது இப்படி தெரியும் ஃப்ளிக்கரிங் மாதிரி. பட் நேச்சுரலாக பார்க்கும்போது உங்களுக்கு எந்த ஃப்ளிக்கரிங் இருக்காது. இது வீடியோ ஷூட்டிங்கில் அப்படி தெரியும். லைட்டில் ஒயிட் பேலன்ஸ் ஒன்று இருக்கிற ஒரு எஃபெக்ட் தியரி தான் அந்த மாதிரி பண்ணுது. ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு classic ceramic tiles, double charging tiles. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா இது ஹால். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ப்ராட் சைஸ் பதினாறுக்கு பதினாறு. இங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங்க்கு லைட் ஒர்க்குக்கும் பார்டர் ஒர்க்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாகவே இருக்குது. ரொம்ப பெயிண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பெயிண்ட்ஸும் உங்களுக்கு பிரைட்னஸோடு இருக்குது. ஜன்னல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராட் ஜன்னல், உங்களுக்கு வடக்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது, மேற்கு பக்கமும் ஜன்னல் இருக்குது. ஸோ மூணு ஸ்பேஸ்லேருந்து நமக்கு ஜன்னல் இருக்கும்போது நமக்கு லைட் நல்லாவே பாஸ் ஆகுது. ஒரு வீட்டுக்கு வந்து கிளிட்டரிங் எஃபெக்ட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு வென்டிலேஷன் இருக்கணும், ஏர் சர்க்குலேஷன் இருக்கணும். இந்த வீட்டுக்கு ரொம்ப நல்லா அழகாவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் ரெண்டு பக்கமும் ஜ ஜன்னல் இருக்கிறதால அங்கிருந்து வருது. வடக்கு பக்கம் மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்தும் ஒரு நல்ல ஓப்பன் இருக்கிறதால ஸோ என்டையர் ஹவுஸ் ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்க்குள்ளே வந்துட்டோம். இப்போ ஹால்ல இருந்து இப்போ ஹால்ல இருந்து செகண்ட் ஆக்சஸ்க்குள்ளே போயிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங். டைனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாகவே கிச்சன் கம் டைனிங் பதினாறுக்கு எட்டு, அதில் ஸ்பிளிட் பண்ணி பத்துக்கு எட்டு. இப்போ நம்ம டைனிங்குள்ளே வந்திருக்கோம். இந்த டைனிங்கிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் ஹெட் கேபினெட் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம சவுத் ஈஸ்ட், அதாவது அக்னி மூலைக்குள்ள நம்ம என்ட்ரன்ஸ்குள்ள வந்திருக்கிறோம். இந்த ஆக்சஸ்க்குள்ள போயிருக்கோம். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி மூலையில வாஸ்துப்படி ஓவர் ஹெட் கேபினெட் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு பேஸ் கேபினெட் எல்லாமே உங்களுக்கு எல் டைப்ல டேபிள் டாப் உங்களுக்கு கிச்சன் கொடுக்கப்பட்டு மூணு வாட்டர் லைன், நல்ல தண்ணி, உப்பு தண்ணி அண்ட் அக்வா கார்டுக்கான லைன்ஸ் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பக்கமும் ஜன்னல், அட் the same time தெற்கு பக்கமும் ஜன்னல். உங்களுக்கு அந்த பிரைட்னஸை பாருங்க. இப்போ ஓவர் ஹெட் கேபினெட் உங்களுக்கு ஃபெசிலிட்டி கொடுக்கப்பட்டது எல்லாமே நமக்கு ப்ரொவிஷன்ஸ்க்கு நம்ம எல்லாமே ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்கு ரொம்பவே நல்லாவே பண்ணிக்கலாம். எல் டைப் கிச்சன் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெசல் ரேக், உங்களுக்கு பிளேட் ரேக்ஸ் எல்லாத்துக்கும் இண்டிவிஜுவலாகவே பக்காவாக பண்ணப்பட்டிருக்கு. உங்களுக்கு சிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் டேபிள் டாப் கிரானைட் வந்து உங்களுக்கு வெர்டிக்கல் நோசிங் இருக்குது. ஸோ தண்ணி கிண்ணி மேலே வந்துச்சுன்னா துணியில் அதாவது படாது. சமைக்கிறவங்களுக்கு லேடிஸ்க்கு மேலெல்லாம் அப்படி ட்ரெஸ்ஸில் படாது, ஏப்ரான் போடலனாலும். இங்கே பார்த்தீங்கன்னா செல்ஃப்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. செல்ஃப்ஸ்க்கும் க்ளோஸ்டு கிளாஸ் அவுட்ஃபிட் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வால் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி இருக்கிறதால உங்களுக்கு கிளீனிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஈஸியாக தொடச்சிடலாம். கிச்சனுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப முக்கியம். கிச்சனில் நல்ல ஒரு பிரைட்னஸ் வரதை நான் பார்க்குறேன். பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குங்கிறது. வந்து நம்ம அப்படியே நம்ம ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ஹால் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினாறுக்கு பதினாறு ரொம்ப ஸ்பேசியஸான ஒரு ஹால், நல்ல ஒரு வென்டிலேஷனோட உள்ள ஒரு ஹால். ஹாலும் பதினாறுக்கு பதினாறு, கிச்சன் கம் டைனிங்கும் பதினாறுக்கு எட்டு, போர்ட்டிக்கும் பத்தொம்போதுக்கு பதினொன்றரை, நாலு பாத்ரூம், மூணு பெட்ரூம், மூணு புள்ளி மூணு ஆறு சென்ட். இதெல்லாம் நல்ல ஒரு ப்ரொபோர்ஷன், நல்ல ரேஷியோ. இது நல்ல வீடு பார்க்கும்போது ரொம்ப ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கிச்சன்லேருந்து நம்ம இதுக்கு வந்திருக்கிறோம். மெயின் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்திருக்கிறோம். மெயின் என்ட்ரன்ஸ்லையும் பாருங்கள், எல்லா இடத்துலையுமே டெக்கரேட்டிவாக இன்டீரியராக நல்ல ராயலோட பண்ணப்பட்ட ஒரு இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இது கிழக்க பார்த்த மாதிரி ஒரு பூஜா செட்டப், பூஜா ஹால் பாருங்க. உங்களுக்கு எல்லாமே வாஸ்துப்படி சிறப்பாக உங்களுக்கு அமைக்கப்பட்டிருக்கு. கிழக்கு நோக்கி இருக்கிற இந்த பூஜை ஹாலுக்கு நியர்பையும் ஒரு ஆக்சஸ் இருக்கு. நம்ம ஒவ்வொரு ஆக்சஸ்க்குள்ளேயும் போவோம். ஸோ அந்த வீட்டுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் இருக்கு. இப்போ நம்ம சவுத் வெஸ்ட் குபேர மூலைக்குள்ள நம்ம என்ட்ராக போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூம்குள்ளே தான் வந்திருக்கிறோம். பதினாறுக்கு பத்து. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய குபேர மூலையிலே கீழேயும் ஒரு பெட்ரூம், மேலேயும் ஒரு குபேர மூலையில் ஒரு பெட்ரூம் இருக்கு. ஸோ பார்க்க ஒரு நல்ல விஷயம் இது. ரெண்டு குபேர மூலையிலும் பெட்ரூம் அமையிறது நல்ல விஷயம். இதுவும் ஒரு அட்டாச்சு பாத் உள்ள ஒரு குபேர மூலை தான். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப் ஃபெசிலிட்டியும் ஓவர் ஹெட் கேபினெட் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ட்ரெஸ்ஸிங் ஏரியாவும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, இங்கே ட்ரெஸ்ஸர் டேபிள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலேயும் உங்களுக்கு ஓவர் ஹெட் வார்ட்ரோப் இருக்கு. ரெண்டு சைடும் இருக்கு. ஆர்சிசி லேப் கொடுக்கப்பட்டு உங்களுக்கு மேற்கு சைடும் நம்ம வெயிட் கொடுக்கணும் வாஸ்துப்படி. பார்த்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு வார்ட்ரோப் ஆர்சிசி லேப்ல ட்ரெஸ்ஸர் டேபிள் மேலேயும் இருக்கு. ஸோ இப்போ வாங்க நம்ம இதோட அட்டாச் பாத்குள்ளே போவோம். இந்த பெட்ரூம் பதினாறுக்கு பத்து. ஸோ பெரிய பெட்ரூம்குள்ளே இருக்கிற ஒரு அட்டாச்சு பாத்குள்ளே போகிறோம். இதோட பாத்தும் ரொம்ப பெரிய பாத் தான், பத்து அடிக்கு நாலு. ஸோ பத்து அடிங்கிறது ரொம்ப லென்த்தான ஒரு பாத் செட்டப் தான். உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசெட்டில் சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. Wall mixer, soap stand, towel rods எல்லாமே உங்களுக்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸோட பாத்ரூம்க்கு. இந்த ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத் ரொம்பவே நல்லாவே இருக்கு. பிரைட்டா இருக்கிறத பார்க்குறேன். Shower points, wall mixer, corner wash basins எல்லாமே இருக்கு. இங்கேயும் ரூஃப் வரைக்கும் உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்கு. மெயின்டெனன்ஸ் ஈஸி. வாட்டர் வச்சு ஓஸ் வச்சா ஈஸியாக என்டையர் பாத்ரூமும் க்ளீன் பண்ணிடலாம் ஒரு டூ மினிட்ஸில். இப்போ நம்ம அங்கேருந்து நம்ம இதுக்கு குபேரமுலை ஃபர்ஸ்ட் பெட்ரூம்குள்ளே வந்திருக்கிறோம். ஸோ அங்கேருந்து நமக்கு மெயின் என்ட்ரன்ஸ் ஃபயர் ஏரியாக்குள்ளே வந்திருக்கிறோம். ஸோ மெயின் டோர் டீ குட் எவ்வளோ ஃபினிஷ்டாக இருக்குது பாருங்கள். இது ஹாலும் பாருங்கள். ஸோ ஒரு ஓவர்வியூ கீழேருந்து பார்க்கும்போது என்டையர் ஹவுஸும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போ நம்ம மேலே போவோம். கிரானைட் ஸ்டெப்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு S S rods, stainless steel rods, three naught four rods கொடுக்கப்பட்டிருக்கு. பிளாக் டென்ஸில் உங்களுக்கு கிரானைட்ல நம்ம ஸ்டெப்பின் மேலே போயிட்டுருக்குறோம். செகண்ட் லான்ச் ஹால்குள்ளே போயிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் டெக்கரேட்டிவ் லைட்ஸோட violet and pink, yellow and green ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. மேலேருந்து கீழே பார்க்கும்போது நல்ல ஒரு பிரைட்னஸோட ஒரு பெரிய விண்டோஸும் அட் the same time உங்களுக்கு சீலிங்க்கு லைட் செட்டப் இன்டீரியரும் ரொம்ப நல்லாவே கொடுக்கப்பட்டிருக்கு. லான்ச் ஹால்லையும் மூணு ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆக்சஸ்க்குள்ளேயே போவோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஆக்சஸ்க்குள்ளே போக போகிறோம். இந்த வீடு கீழேயும் மேலேயும் சேர்த்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கட்டப்பட்டிருக்கு. லேண்டும் மூணு புள்ளி மூணு ஆறு சென்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு டெக்கரேட்டிவ் ஒர்க்ஸ் இருக்குது. ஸோ நான் ஆல்ரெடி டோல் you, இது லைட் ஃபிளிக்கர் ஆகலை, கேமராவில் எடுக்கும்போது அப்படி ஆகும்.
ஸோ நேரில் நீங்கள் வந்து வீட்டை பார்க்கும்போது ரொம்ப பக்காவாக இருக்கும். நீங்கள் டிவி போயிட்டு இருக்கிற வீடியோ எடுத்தீங்கன்னா கூட அது இந்த மாதிரி தான் கிளிட்டர் மாதிரி தெரியும், உங்களுக்கு ஃப்ளிக்கர் ஆகிற மாதிரி தெரியும். பட் நமக்கு வீடியோ டேப் இதில் அப்படியே தெரியுது. வாங்க பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு குபேரமலை சவுத் வெஸ்ட் குபேரமலைக்குள்ளே நம்ம போக போகிறோம். ஸோ இதோட இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூம்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிருக்கிறோம். இந்த செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு ரொம்ப ப்ராட் சைஸ் தான். உங்களுக்கு அதுக்குள்ளேயே அட்டாச்சு கொடுத்துருக்கு. டோட்டல் சிக்ஸ்டீன் இன்ட்டு சிக்ஸ்டீனுக்குள்ளேயே உங்களுக்கு பாத் செட்டப் கொடுத்துருக்கு. மேற்கு சைடு உங்களுக்கு ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணியிருக்கு. ஜன்னல் பார்த்தீங்கன்னா மேற்கு சைடும் இருக்குது, தெற்கு பக்கமும் ஜன்னல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்ததால வீடு ரொம்ப பிரைட்டாக இருக்குது இந்த ரெண்டாவது பெட்ரூம். ஸோ பாத்தோட டோரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பிவிசி டோர் டெக்கரேட்டிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாவது பெட்ரூமோட அட்டாச்சு பார்த்தீங்கன்னாலும் இது உங்களுக்கு டார்க் கிரேல உங்களுக்கு டபுள் ஷேடரில் கொடுக்கப்பட்ட இந்த பாத் செட்டப் கார்னர் வாஷ் பேஷனோட வால் மிக்சரோட சோப் ஸ்டாண்ட் டவல் ராட்ஸோட ஒரு நேச்சுரல் எஃபெக்டில் கொடுக்கப்பட்ட இந்த பாத் டைல்ஸ் ஒர்க்கும் பக்காவாக அழகாக நேச்சுரலாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து பாருங்கள். ஸ்க்ராலிங்கில் இருக்கிற நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு விசிட் பார்த்துட்டு அதே அட் the same time எப்படி கட்டிகிட்டு இருக்காங்க, நம்ம ஃபினிஷ்ட் ஹவுஸ் மட்டும் இல்லை, ஹையர் பட்ஜெட்டில் மீடியம் லோ பட்ஜெட் எல்லா இதுலேயும் நமக்கு வீடு இருக்குது. டூ பெட்ரூம் ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ்லேயே உங்களுக்கு டூ பி பில் கட்டி கொடுக்கலாம். இனிமேல் ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம். ஸோ நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நேரில் வந்து பாருங்கள், எப்படி என்ன கல் யூஸ் பண்ணுறாங்க, செங்கல் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, ஸ்கெலிட்டன் ஸ்ட்ரக்சர் எப்படி யூஸ் பண்ணுறாங்கலாம் பார்த்துட்டே நீங்கள் இது பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம மேலே இருக்க லான்ச் ஹாலுக்கு வந்திருக்கிறோம். ரெண்டாவது பெட்ரூம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் ஆக்சஸ்குள்ளே போயிருக்கிறோம். நல்ல டார்க்கான ஒரு ப்ரௌன் டோர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் பால்கனி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் எம்எம் டஃப் அண்டு கிளாஸஸில் உங்களுக்கு சேஃப்டியாக ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஏரியா பாருங்கள், கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்லி டெவலப்டு ஏரியா. மெயின் ரோட்லேருந்து ஃபஸ்ட் ஸ்ட்ரீட் தான் இது இருகூரில். பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் எலிவேட் பண்ணுறதுக்காக நல்லாவே லே பண்ணி கொடுத்துருக்கு. இங்கேயும் ரொம்ப பால்கனி ஏரியா எட்டுக்கு பதினொன்று. ஸோ இங்கேருந்து நம்ம அடுத்த லான்ச் லான்ச் ஹால்குள்ளே நம்ம பார்த்துக்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப அழகாகவே இருக்குது. நல்லா பேப்பர் படிக்கிறதுக்கு ஈவினிங் டைமில் ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயான ஒரு ஏரியாங்க இது. ஸோ அதனால தான் Coimbatore டிஸ்ட்ரிக்ட்லேயே முப்பத்தேழு டவுன் பஞ்சாயத்தில் இருகூரில் தான் அதிக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேர்ட் ஆக்சஸ்க்குள்ளே போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா லான்ச் ஹால்லேருந்து தேர்ட் அக்சஸ். இது பார்த்தீங்கன்னா நமக்கு தேர்ட் பெட்ரூம்க்கான என்ட்ரி. மெயின் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் டோரும் ரொம்ப நீட்டாக பக்காவாக இருக்குது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா லெவன் இன்ட்டு டென். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்சிசி லேப் ப்ரொவைட் பண்ணியிருக்கு, வார்ட்ரோப் ஃபெசிலிட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. டோர்ஸ் எல்லாமே பிவிசி டோராக இருக்கட்டும், பாத்ரூம் டோராக இருக்கட்டும், பெட்ரூம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தேர்ட் பெட்ரூம்குள்ளே வந்திருக்கும். தேர்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் ரொம்ப லென்த்தியாக இருக்குது, செவன் இன்ட்டு ஃபோர். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா corner wash basin, wall mixer, soap stand, towel rods எல்லா ப்ரொவிஷனும் கொடுக்கப்பட்ட ஒரு இது. ஷவர் பாயிண்ட்ஸ் எல்லாமே தேவையான அனைத்து சானிடரி ஃபிட்டிங்ஸ்க்கும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஸோ இங்கேயும் ஆன்டிஸ்கிட் டைல்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. Colour double colour, mid tone and dark கலரில் உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தேர்ட் பெட்ரூம்குள்ளே இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த வீடு ரொம்ப பெரிய வீடு. ஸோ பார்த்தீங்கன்னா price one point one crore, because இது வந்து மூணு புள்ளி மூணு ஆறு சென்ட் இடம். கீழே மேலே சேர்த்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கட்டப்பட்டிருக்கு. பெரிய Land Area, பில்டிங் ஏரியாவும் ஜாஸ்தி. ஸோ தேர்ட் ஆக்சஸ்க்கு வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிலையும் உங்களுக்கு ஓப்பன் ஏரியாவிலையும் டைல்ஸ்லாம் ஒட்டி சேஃப்டியாக பண்ணியிருக்கிறத பார்க்குறேன். இப்போ நம்ம மெட்டல் லேடரில் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே நல்ல தண்ணி தண்ணி ரெண்டுத்துக்கு உங்களுக்கு tanks thousand into two two thousand லிட்டருக்கான capable மேடையும் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. Water tank brand water tank பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷன், நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான ப்ரொவிஷன், பாத்ரூம்க்கும் கிச்சனுக்கும் எல்லா இடத்துக்கும் உங்களுக்கு லைன் ரன் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ இந்த வீட்டை மனநிறைவோடு தான் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா பெரிய பட்ஜெட், லேண்ட் வந்து பெருசு, த்ரீ பாயிண்ட் த்ரீ சிக்ஸ் சென்ட்ஸுங்கிறதால one point one crore, slightly negotiable. நேரில் வந்து பாருங்கள். At the same time low budget, medium budget எல்லா வீடுமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸ்லேருந்து two B H K start, three B H K fifty two, fifty six, நிறைய வேரியேஷன் இருக்குது. கட்டிட்டு இருக்கிற வீடும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப மன நிறைவாக இந்த வீடை ரிவ்யூ பண்ணிட்டு வந்திருக்கு. ஸோ வீட்டை சுற்றி செட்பேக் ஏரியாவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நமக்கு நாளைக்கு எல்லாத்துக்கும் மெயின்டெனன்ஸ்க்கு அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்டையர் ஹவுஸ் செட்பேக் ஏரியாவோட இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் வாலோட சூப்பரான ஒரு வீட்டை தான் நம்ம பார்த்துருக்குறோம். இதுவரை green Homes சேனலை பார்த்த அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்களை நேரில் சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். கால் பண்ணுங்க. ஸோ எல்லா ரூம்ஸ் போர்ட்டிகோலேருந்து எல்லா பெட்ரூம்ஸ்லேருந்து எல்லாமே பெரிய ஒரு வீட்டை தான் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கிறோம். கட்டிட்டு இருக்கிற வீட்டையும் நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் புக் பண்ணலாம். ப்ரைஸ் ஏறிக்கிட்டே இருக்கிறதால மண்ணில் போடுற காசு பொண்ணில் போடுறதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கே தெரியும்.
தங்கத்தின் விலையை காட்டிலும் Land Area பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், பத்து வருஷம் முன்னாடி ரெண்டு லட்சத்துக்கு சென்ட் வித்ததெல்லாம் இன்னைக்கு பத்து மடங்கு ஏறி இருக்குங்க. அதனால கடவுள் ஒரு ஸ்பார்க்கு கொடுக்கும்போதே அந்த வீடை வாங்குங்க. என்னைக்குமே உங்களுக்கு நஷ்டம் இல்லை. தரமாக செய்கிறாங்களா வீடை, அது நீங்கள் நேரில் நீங்கள் வந்து செக் பண்ணுங்க. கட்டிட்டு இருக்க வீட்டை கூட பாருங்க, பார்த்தே நீங்கள் புக் பண்ணுங்க. இந்த ரிவ்யூ பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. Green Homes.